ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவை நம்ம வந்து வெட்டி வேறு மூலிகையுடைய வேர் பகுதியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து இந்த வெட்டி வேரை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பல வீடியோக்கள் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். போட்டிருந்தாலும் இப்போ அந்த வெட்டி வேரை வந்து அறுவடை பண்ணி நிழல்லையே உணர்த்தி வெயிலில் காய வச்சு பதப்படுத்தி சரியான பக்குவத்தில் நாங்கள் வச்சுருக்கிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, சுத்தமான வே வேறு அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து எந்த ஒரு கலப்படமும் கிடையாதுங்க. இந்த வேரை வந்து வளர்க்கும் முறைகள் எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வேரை வந்து ஒரு சாக்கு பையில தான் வந்து நிறைய மண் கொட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த கட்டைகளை மட்டும் அறுவடை பண்ணினதுக்கு பிற்பாடு கட்டையை எடுத்து அந்த சாக்கு பையில நட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு தண்ணி நீங்கள் ஊற்றினா போதும். மழைகள் பொழியும் பொழுது மழை நீரை பிடிச்சி அந்த சாக்கில் ஊற்றுனீங்க அப்படின்னா பின்னி நல்லா அற்புதமான வேர்களாக அழகாக நமக்கு வேறு நிறையாவே கொடுக்குங்க. இதுதான் வெட்டி வேர் வளர்க்கும் முறைகள். ஏன்னா நிலத்து பகுதிக்குள்ள டைரக்டாக நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த வேரை வந்து நாம் எடுக்க முடியாது. பாதி வேர்கள் வந்து மண்ணுக்குள்ளேயே மறைஞ்சு போயிடும். ஆனால் சாக்கு பகுதிக்குள்ளே வச்ச மட்டும் நம் வச்சா மட்டும்தான் நாம் முழுமையாக அந்த வேரை நாம் அறுவடை பண்ணி எடுக்க முடியும். இந்த வெட்டி வேரை எது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோயில் விசேஷத்துக்கு அல்லது கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கும்பாபிஷேகத்துக்கு அக்னி குண்டத்துக்கு வந்து இந்த வெட்டி வேர் வந்து பயன்படுத்துவாங்க. சரியான வாசனை வந்து கொடுக்குது அப்படின்னா இது இந்த வெட்டி வேறு ஒரு மூல காரணம். இந்த மூலிகை அவ்வளோ அற்புதமானது. அது மட்டும் கிடையாத, பல கடைகளில் பல நாட்டு மருந்து கடைகள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேங்காய் எண்ணெயில் வந்து ஒரு வேர்ப்பை வந்து அதிகமாக போட்டு வச்சு விற்பனை பண்ணுவாங்க. இதில் வந்து அந்த தேங்காய் எண்ணெயிலேயே எல்லா வேரோட இந்த வெட்டி வேறு தான் வாசனையை அதிகமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளே இந்த வெட்டி வேரை சேர்ப்பாங்க. சேர்த்தாங்க அப்படின்னா நல்ல வாசனையும் கொடுக்கும். அதை மட்டும் கிடையாதுங்க, அதில் வந்து ஆஹ் முடிகள் வந்து நல்லா கரு கரு கருன்னு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கும், நல்லா நீளமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதுக்கு தான் இந்த வெட்டி வேரை வந்து அதில் சேர்க்குவாங்க. அது மட்டும் கிடையாத, கோயிலில் வந்து பல சிவன் கோயிலில், அம்மன் கோயிலில், பல கோயில்கள் கோயில்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெட்டி வேர் மாலைன்னு ஒன்று கட்டி விற்பனை பண்ணுவாங்க. ஒரு மாலை எட்நூறுரூவா, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு லென்த்து பொறுத்து அந்த மாலைகள் விற்பனை பண்ணுவாங்க. இந்த மாலையை வாங்கி அம்மனுக்கு சாட்டணும் அப்படின்னா சிறப்பான விஷயங்கள் நம்ம குடும்பத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அந்த வாசனை தன்மை உள்ளது நம்ம குடும்பத்தை காக்கும், இறைவன்கிட்ட போய் சேர்க்கும். நம்ம வேண்டுகிற வேண்டுதல் வந்து இந்த வாசனை எப்படி இறைவன்கிட்ட போய் சேருதோ அதே மாதிரி நாம் நம்ம குறைகளும் அங்கே போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதுக்காக தான் இந்த வெட்டி வேர் மாலை வந்து அம்மனுக்கு செலுத்துறாங்க. இந்த வெட்டி வேர்ல இன்னொரு அற்புதமான விஷயங்கள் உண்டு. ஆஹ் வெட்டி வேர்ல வந்து உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கு பாருங்க. ரொம்ப பேர்த்துக்கு வந்து ரொம்ப ஹீட்டாவே இருக்கு, என் உடம்பு வந்து ஹீட்டை குறைக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வெட்டி வேரை தண்ணியில போட்டு நைட்டு வந்து தண்ணியில போட்டு காலையில ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அந்த ஹீட்டை வந்து ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெட்டி வேர் வந்து உங்களுக்கு ஹீட்டை வந்து குறைச்சிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குங்க. சரி நேயர்களே, இன்னைக்கு வந்து நாம் இந்த வெட்டி வேரோடைய மருத்துவத்தை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். வெட்டி வேர் யாருக்காவது இது தேவை அப்படின்னா உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக பேசுங்க. டிஸ்கஸில் வந்து கான்டாக்ட் நம்பரை வைக்கிறேன். தேவை உள்ளவங்க மட்டுமே உடனே எங்ககிட்ட கால் பண்ணி பேசலாம் அப்படிங்கிறத நான் அன்போட கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இந்த லிங்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்றைய நிகழ்ச்சியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.